Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஜனவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். வருடத்தில் வரக்கூடிய முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலைவிதி ஒவ்வொரு விதமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தினசரி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு வீடியோவில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் ஷேர் பண்றேன். முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் இந்த ஜனவரி மாதத்தில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ மேச ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதல் மாதமாக வரக்கூடிய ஜனவரி மாதத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா, ஆபத்து கிடைக்க போதா அப்படின்ற தகவலை முழுமையா பார்த்து கண்டிப்பா நீங்க பயனடையலாம். ஸோ இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு வரக்கூடிய ஜனவரி மாதத்தில் கண்டிப்பா மேச ராசி நேயர்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ மேச ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு கலவையான முடிவுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய முதல் மாதத்தில் மேச ராசி நேயர்களுக்கு எல்லா முடிவுகளும் கலந்து வரக்கூடிய ஒரு அறிகுறி உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லலாங்க. நோடல் கிரகங்களான ராகு மற்றும் கேது இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ராசியில் பன்னிரெண்டாவது மற்றும் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இவங்க நீடிக்கிறதுனால மேச ராசி நேயர்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் தேவையற்ற செலவுகள் இதனால உங்களுக்கு நடக்கலாம். அதே போல பன்னிரெண்டாம் வீட்டில் உங்களுடைய ராசியில் ராகு இருப்பதால் வாழ்க்கையில தேவையற்ற விஷயங்கள் கண்டிப்பா நடப்பதற்கான அறிகுறி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியலாம். இந்த ஜனவரி மாதத்துடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா மேச ராசி நேயர்களுக்கு செவ்வாய் மிதுனத்தில் தனது வக்கர பெயர்ச்சியை தொடங்க இருப்பதால் இந்த ஜனவரி மாதத்தில் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் இருப்பு உங்களுக்கு சாதகமான பலனை தராது அப்படின்னு சொல்லலாங்க. பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் மேச ராசி நேயர்கள் என்னதான் செஞ்சாலும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களிலும் சரி, அதே போல காரியங்களிலும் சரி உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். சாதகமான பலனை கிடைக்காது அப்படின்னு சொல்லாமல் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து வருவதற்கு கொஞ்சம் தாமதமான காலத்தை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். எதிலையும் மேச ராசினியர்கள் எந்த காலகட்டத்தில் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க.
கல்விக்கு கிரகமான புதன் பார்த்தீங்கன்னா மூன்று மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இதனால மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த திருப்பங்கள், எதிர்பார்த்த மாற்றங்கள் இதனால உங்க வாழ்க்கையில நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல இப்போது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுடைய ராசியில ஒன்பதாவது வீட்டில அமைந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. இதன் பிறகு உங்களுடைய பத்தாவது வீட்டிற்குள் நுழைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த புதனுடைய பெயர்ச்சி மேச ராசி நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நன்மை தரும் கிரகமாக கருதப்படும் குரு இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுடைய ராசியில் இரண்டாவது வீட்டில் நல்ல நிலையில் இருக்கிறார். இதனால மேச ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவார் அப்படின்னு சொல்லலாங்க. பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜனவரி மாதத்தில் மேச ராசி நேயர்களுக்கு நீங்க பார்க்கக்கூடிய தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட போது அப்படின்னு சொல்லலாங்க. பிறக்கக்கூடிய முதல் வருடமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதற்கு தகுந்தாற்போல் நீங்க உங்களுடைய தொழிலையும் சரி வியாபாரத்தையும் செய்து ஈடுபடுத்தி வந்தீங்கன்னா இதனால உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படலாம். எந்த அளவுக்கு மேச ராசினியர்கள் கடுமையா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலாம். அதே போல லாபமும் இதனால உங்களுக்கு பெறுவதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா உயர்கல்வி அல்லது தொழில்முறை படிப்பை தொடர விரும்பக்கூடிய மேச ராசினியர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் நீங்க இந்த விஷயத்தில் முயற்சி செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு தோன்றினாலே அதற்கான ஆரம்பத்தை நீங்க தொடங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் மூலம் நீங்க செய்யக்கூடிய விஷயங்களில் எந்தவித தடை, தாமதம் இது எதுவுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறத முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. எதை செய்தாலும் மேச ராசி நேயர்களை இந்த ஜனவரி மாதத்தில் நீங்க துணிந்து செய்வது உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரப்போது அப்படின்னு செய்யலாம். உங்களுடைய துணிச்சலுக்கும் சரி உங்களுடைய தைரியத்துக்கும் சரி ஏற்ற பலன் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா மேச ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் மேச ராசி நேயர்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை நீங்கள் நினைத்த கனவுகள், உங்க மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கிறது. ஸோ அப்படி ஏதாவது உங்களுக்கு ஆசை இருந்தால் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் வீட்டில் ராகுவின் நிலை உங்களுடைய குடும்பத்தில் பார்க்கும் பொழுது சில குழப்பங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால மேச ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் நீங்க அனுசரித்து செல்லணும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில் ஆறாம் வீட்டில் கேது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடையே ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதாவது மேச ராசி நேயர்களுடைய ராசியில ஆறாம் வீட்டுல கேது இருக்கிறதுனால உங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
அதாவது எந்த விதமான பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈகோ மூலமாக நிறைய பிரச்சனைகள் வரலாங்க. அதனால மேச ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஈகோவை நீங்க குறைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கலாம். எந்த அளவுக்கு நீங்க இந்த காலகட்டத்தில் அனுசரித்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் தவிர்க்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்க நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாங்க. அதே போல மேச ராசினியர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் மேச ராசியில இருக்கக்கூடிய காதல் செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் விஷயத்தில் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. காதல் மூலம் இந்த காலகட்டத்தில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. ஏன் பார்த்தீங்கன்னா குரு இரண்டாம் வீட்டில் உங்களுடைய ராசியில் இருப்பதால் திருமண வாழ்க்கையில் நல்ல ஒருங்கிணைப்பு மற்றும் மகிழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல மேச ராசினியர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அதிக பண ஆதாயங்களை பெறுவதில் சாதகமான முடிவுகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா இந்த முடிவுகள் எந்த காலகட்டம் வரை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் ஏப்ரல் வரை கண்டிப்பா நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. கணிசமான பொருள் லாபம் இந்த காலகட்டத்தில் மேச ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். சந்திரனுடைய ராசியில் சனிகனுடைய அம்சம் இருக்கிறதுனால உங்களுக்கு தலை சுற்றல் மற்றும் ஓரளவு சோம்பலை தரும். இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியான சிறு தொந்தரவுகள் மேச ராசி நேயர்களுக்கு வரலாங்க. இதனால இந்த காலகட்டத்தில் நீங்க எந்தவித பயமும் இல்லாமல் கண்டிப்பா நீங்க வாழக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தால் கூட உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது ஒரு வகையில ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு இருக்கலாங்க. பெரிய அளவுல இந்த காலகட்டத்தில் மேச ராசினியர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா இரவில் தாமதமாக தூங்குவதும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கலாம். நேரத்திற்கு சரியான முறையில் நீங்க தூங்குவது எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுவதை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். ஸோ மேசராசினியர்கள் முடிந்த அளவுக்கு நீங்க இந்த மாதிரி தூக்கத்தை கடைபிடிப்பது இந்த வருடத்தில், அதாவது இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கலாம். இதனால உங்களுக்கு உடல் ரீதியான அதிகப்படியான பிரச்சனைகள் கண்டிப்பா ஏற்படாது. ஸோ மேச ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மேச ராசி நேயர்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை ஓம் நமக என்ற மந்திரத்தை நீங்க உச்சரித்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே நீங்களாம்.
இதனால உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கூட கிடைக்கலாங்க. ஸோ தினசரி காலையில் எழுந்து முடிந்த அளவுக்கு இந்த நூற்றி எட்டு முறை ஓம் நமக மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மேச ராசினியர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜனவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.